நீங்க எல்லாம் இந்தியா கிட்ட கல்வான்ல அடி வாங்குனீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மரண அடியை நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கணும்ப்பா. கொடுத்துருந்தா நாங்க யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். இப்படி தாங்க பிலிப்பைன்ஸோட மிலிட்ரி எக்ஸ்பர்ட் இருந்துட்டு இந்தியாவை பத்தி பெருமையா வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சைனா வந்து ரொம்ப நாளாவே அமைதியா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது என்ன இவங்களோட களவாணித்தனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். இப்போ வந்து திரும்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சைனா வந்து என்ன மாதிரி பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பெரிய பெரிய நாடுகளான இந்தியா, அமெரிக்கா இவங்க கிட்ட போய் சீனா தானே வந்து திருப்பி அடிப்பாங்க. அதனால சின்ன சின்ன நாடுகள்கிட்ட போய் நம்ம வேலையை வந்து காட்டுவோம்னு சொல்லி திரும்ப இவங்களோட ஊடுருவலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சைனாவோட நேவி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, சவுத் சைனா சீல போய் பிலிப்பைன்ஸ் நேவியை வந்து அட்டாக் பண்ண வந்து போயிருக்காங்கங்க. அது எப்படி வழக்கம் போல வெப்பன்ஸ் இல்லாம கையில வந்து கத்தி கம்பெல்லாம் வச்சு கொலாயடி சண்டைக்கு போவாங்க பாத்தீங்களா, அது மாதிரி வந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து போய் பிலிப்பைன்ஸ் நேவி எப்படியாவது வந்து அட்டாக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து போயிருக்காங்கங்க. ஆனா எப்படியோ கரெக்டா வந்து பிலிப்பைன்ஸ் நேவி வந்து அவங்கள தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோவை தான் பிலிப்பைன்ஸ் ஆர்மி வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, பாருங்க சைனீஸ் நேவி வந்து எவ்வளோ தூரம் வந்து எங்க பகுதிக்குள்ள ஊடுருவி வந்திருக்காங்க பாருங்க, கையில வந்து கத்தி கம்பெல்லாம் வச்சுட்டு எங்களோட நேவியை வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. இதனால நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. ஆனா ஒரு சில பேருக்கு வந்து இன்ஜுரி வந்து ஏற்பட்டிருக்கு, ஒரு சில பேருக்கு இன்ஜுரி ரொம்ப மோசமா வந்திருக்கு. சைனா எந்த மாதிரி ஒரு வேலையை வந்து காட்டியிருக்காங்க பாருங்கன்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கல்வான் பள்ளத்தாக்குல இந்தியா china clash நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஒரு ஞாபகம் தாங்க வந்துச்சு. ஏன்னா சைனா வந்து அவங்களோட பிஎல்ஏ சோல்ஜர்ஸை வந்து அனுப்பி எப்படியாவது கல்வான் பள்ளத்தாக்குதல்ல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து நடத்தணும், இந்தியன் சோல்ஜர்ஸை வந்து அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கட்ட கம்போட வந்து அனுப்பி வச்சாங்க. ஆனா நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் இருந்துகிட்டு ஒரு மிகப்பெரிய பதிலடி வந்து கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு பதிலடியில சைனா வந்து எத்தனை பேர் பலியானாங்க அப்படின்றதே வெளியே சொல்லல, அப்படியே அந்த ஒரு விஷயத்த வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இது மட்டுமா வந்து பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து இந்திய ராணுவ வீரர்கள் கிட்ட அடி வாங்கி வந்துட்டோம், இந்த ஒரு காயத்தை வந்து மறைக்கணும் அப்படின்றதுக்காண்டி உடனே வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதே சமயத்துல இந்தியன் ஓஷன் ரீஜியன் வழியா வந்து புகுந்து நம்ம இந்தியன் நேவியை வந்து அட்டாக் பண்ண வந்து பார்த்தாங்கங்க. ஆனா எப்படியோ நம்ம இந்தியன் நேவி வந்து அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் பிலிப்பைன்ஸ் கிட்டையும் வந்து சைனீஸ் நேவி வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இதனாலதான் பிலிப்பைன்ஸோட மிலிட்டரி எக்ஸ்பர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஒரு விஷயத்த பண்ண வந்து தவறிட்டோம். இதே மாதிரி இந்தியா சைனா கிளாஸ் வந்து கல்வான் பள்ளத்தாக்குல வந்து நடக்கும்போது இந்தியன் சோல்ஜர்ஸ் வந்து சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடி வந்து கொடுத்தாங்க. அடி ஒண்ணு மரண அடியா வந்து இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து அந்த மாதிரி நாங்க பதிலடி கொடுக்க வந்து தவறிட்டோம். உண்மையிலே இந்தியா எப்படி செயல்பட்டாங்களோ அது மாதிரி நாங்க வந்து செயல்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிலிப்பைன்ஸோட மிலிட்டரி எக்ஸ்பர்ட் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே இதை வந்து கேட்கும்போது அந்த கல்வான் பள்ளத்தாக்குல நம்ம இந்தியா கொடுத்த பதிலடியை உலக நாடுகள் வந்து எப்படி பார்த்துருக்காங்க அப்படின்ற மட்டும் தெள்ள தெளிவாக வந்து புரியுதுங்க. ஏன்னா அப்போ ஒரு அடி கொடுத்தா தான் அதுக்கப்புறம் வந்து சைனா வந்து ஆடியே போயிட்டாங்க. எப்பா இந்தியா கிட்ட நம்மளோட சவகாசமே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லை பகுதியில் வந்து பின்வாங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் வந்து சைனாவுக்கு ஒரு தரமான பதிலடியாக வந்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி பதிலடி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் நிறைய உலக நாடுகளுக்கு அது ஒரு பாடமாக வந்திருக்கு. ஏன்னா பிலிப்பைன்ஸ் மாதிரி நாடு கூட நம்ம இந்தியா மாதிரி அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கோம்னு பாருங்க. இதனால தான் பிலிப்பைன்ஸ் வந்து சைனா கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம கிட்ட பிரம்மோஸ் மிசைல்லாம் வந்து வாங்கி பலவிதமான நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து சைனா அடுத்து எந்தெந்த நாடை வந்து அட்டாக் பண்ணி எப்படி எப்படி தான் மற்ற நாடுகள்கிட்ட வந்து அடி வாங்க போறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.